எங்களுக்கு ஒரே கவலை என்னென்னா, இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும்போது அரசாங்கம் அதை ஒரு நியூஸாக மட்டும் எடுத்துடாம உடனே அந்த ஃபேமிலிக்கு வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து ஏதாவது ஒன்று செய்யலாம்.
தேவையான உதவி செய்யும்.
மற்ற எது எந்தெந்தோ இதெல்லாம் செய்யும்போது பல நிதிகள் கொடுக்குறாங்க. உயிரிழப்புகள்லாம் பல உயிரிழப்புகள்லாம் நம்ம எதையும் சொல்லலை, இதுன்னு சொல்லாமல் சொல்கிறேன். அந்த மாதிரி எவ்வளோ நிவாரணங்கள் எல்லாருக்கும் கொடுக்கும்போது நாங்கள் அங்கே இராணுவம் மாதிரி இங்கே நாங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட் செய்கிற ஒரு பொழுதுபோக்கு. இன்றைக்கி தான் சோசியல் மீடியாலாம் வந்துச்சு. அன்றைக்கி ஒரே என்டர்டெயின்மெண்ட்டு cinema மட்டும்தான்.
ம்.
ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் நாங்கள் செலக்ட் பண்ணது எங்கள் வேலை அதான். பட் உயிர் போகுது அப்படின்னு நாங்கள் உயிர் போகலான்னு நினச்சலாம் வரல, வந்த இடத்துல தான் போயினுக்குது உயிர். இந்த மாதிரி விபத்துகள் நடக்கும் போது அரசாங்கங்கள்லாம் எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி கொஞ்சம் எங்களெல்லாம் கருணை காட்டி இந்த மாதிரியான அந்த ஃபேமிலிக்கு ஏதாவது கொஞ்சம் நஷ்டஈடெல்லாம் அன்னைக்கு கொடுத்தாங்க. இப்போ கலைஞர் ஐயா பிரிவில் வந்து இறந்தவங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபா அப்படி கொடுத்துருந்தாங்க. பட் அது எங்களுக்கு பத்தாது. ஏன்னா ஒரு உயிர் இல்லையா. ஸோ எவ்வளோ செய்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் கூட ஒரு 50 லட்சம், ஒரு 10 லட்சம், ஒரு 20 லட்சம் அந்த மாதிரி அந்த குடும்பத்துக்கு ஒரு நிவாரணம் கொடுத்தா இறந்தவங்களுக்கு எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். ஓகே.